சமூகம் அவர் சமூகம் தேவ சமூகம் இந்த தேவ சமூகத்தில் மனுஷர்கள் பெரிய விதத்தில் நமக்கு இருக்கிறாங்க விசுவாசிகளுக்கும் சரி மெய்ப்பர்களுக்கும் சரி விசுவாசிகளுக்கும் சரி மெய்ப்பிரளுக்கும் சரி எரபயம் காலகட்டத்தில் எரபயம் காலத்தில் இருந்து ஒரு தீர்க்கதரிசி கடந்து போகிறார் வயதான தீர்க்கதரிசி கிழவனான ஒரு தீர்க்கதரிசி கழுதியமில் சேனம் பூட்டி கொண்டு இரபை பாவம் பெரிதாய் தேவ சமூகத்தில் வந்து எட்டுகிறது என்பதை கர்த்தர் அணிந்து பலிபீடமே பலிபீடமே என்று சொல்லி தீர்க்கதரிசம் பலிபீடத்தை பார்த்து குறைக்கின்றார் அப்படி பலிபீடம் வெடித்து சிதறுகிறது ராஜா கையை ஓங்கி அழிக்க வருகிறான் கை அப்படியே மறுத்து போய் விடுகிறது அந்த அற்புத அதிசயங்களைக் கண்டு ஜனங்கள் ராஜா எல்லாரும் பயந்து தன் கருத்தை எப்படியோ அது சரிப்படுத்தும்படி கேட்டுக்கொள்ளுகிறான் அப்படியே அந்த தேவ மனுஷன் ஜெபிக்கிறான் விடுகிறது விடுதலை பெற்ற உடனே விசுவாசிகளுடைய குணாதிசை எப்படி இருக்கும் உடனே தனங்களால் சிறந்ததை கொடுக்க விரும்புவார்கள் ஆனால் தேவ மனுஷன் போய் சாப்பிடாமலே அந்த இடத்துலேருந்து வர வேண்டும் என்று கர்த்தர் பணிக்கிறார் தேவைக்கட்டில் அது ஒரு ஊழியத்துக்கு போவதற்கு முன்பு நன்றாக தேவனுடைய தெரிந்து உடைய ஜனங்க தேவனுடைய அழைப்பை பெற்ற ஜனங்க தேவனுடைய உரையாட ஐக்கியப்படுகிற ஜனங்க ஜெபிக்கிற ஜனங்க உபவாசிக்கிற ஜனங்க அறிந்து கொள்வார்கள் எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்று எல்லா ஊழியமும் நீங்கள் நினைக்கிறதை போல் இல்லை சில ஊழியங்கள் உங்கள் பிரசனத்தையே எதிர்பார்க்கும் உங்கள் பிரச்சனம் இருந்தாலே போதும் உங்கள் மூலம் தேவ செய்தி வெளிப்படாமலே கத்துறது அங்கே நீங்கள் போய் நின்னாலே போதும் சில இடத்துல நீங்கள் பாடினாலே போதும் சில இடத்துல நீங்கள் கொடுத்தாலே போதும் சில இடத்துல நீங்கள் உழைத்தாலே போதும் தேவ ஒழிவு என்பது பிரசங்கம் மட்டுமல்ல இந்த மனுஷன் என்ன செய்கிறான் திரும்பி வருகையில் வய ஒன்றும் ஒரு வயதான தீர்க்கதை உள்ளே புகுந்து என்ன செய்கிறான் நானும் உன்ன போல் ஒரு தீர்க்கதான்னு சொல்லி அவனை போய் சாப்பிட அழைத்து கொண்டு சாப்பிட்டு வைக்கிறான் கற்றுற எடுத்து உழைத்தான் சொல்லுகிறான் உடனே போய் ஒன்று சாப்பிட போகிறான் கட்சியில் என்ன நடக்கிறது வர வழியில சிங்கம் அடிப்பட்டு சிங்கம் வந்து இவங்களை அடித்து கொன்று விடுகிறது இவன் ஏறி சென்ற கழுது இருக்கிறது மனுஷன் இல்லை ஏன் உங்கள் ஊழியத்தில் எப்பொழுதுமே ஒரு சிங்கம் எதிரே வந்து கொண்டு இருக்கும் ஆனால் உங்களுடைய பிரதிஷ்டையும் உங்கள் தேவன் உங்களுக்கு கொடுத்த வார்த்தை என்னான்னு உங்களை விடுவித்து காத்து கொண்டு வரும் போகையிலும் தேவனுடைய வார்த்தை வருகையிலும் தேவனுடைய வார்த்தையை கீழ்ப்படிக்கிறவர்களாய் அமலுக்கு கொண்டு வருவர்களாய் நிறைவேற்றுவர்களாய் தேவ மனிதர்கள் காணப்பட வேண்டும் வார்த்தை இல்லாமல் ஊழியம் இல்லாமல் வார்த்தை இல்லை அது பாடல் வழியாக இருந்தாலும் சரி ஆராதனை வழியாக இருந்தாலும் சரி உங்களில் அந்த வார்த்தையின் மூலம் அபிஷேகம் வெளியே வரும் எல்லாவற்றுக்கும் மேலாக தேவ ஜனம் தேவனுடைய தலைமை தேவனுடைய ஸ்தானாதிபதி கீழ்ப்படிதலை உடையவனாக காணப்பட வேண்டும் தேவ சமூகம் அதன் அடிப்படையில் தான் காணப்படும் என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே